திருக்குறளும் பொருளும் அதிகாரம் பொறையுடைமை வால் அறுத்துப்பால் ஏழு இளவில் குரல் நூற்று ஐம்பத்தி ஒன்று அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை பொருள் தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பேருப்பதே தலையான பண்பாகும் குறள் நூற்று ஐம்பத்தி இரண்டு பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருள் வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்போதும் பெருக்க வேண்டும் அத்தீங்கை நினைவிலும் கேளாமல் மறந்து விடுதல் பார்த்தலை விட நல்லது குறள் நூற்று ஐம்பத்தி மூன்று இன்னமுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை பொறை பொருள் வறுமையுள் வறுமை விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமை என்பது அறிவிலார் தீங்கு செய்தலைப் பேறுத்தலாகும் குரல் நூற்று ஐம்பத்தி நான்கு நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொருளியுடைமை போற்றி எழுகப்படும் பொருள் நிறைவுடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பேருமையைப் போற்றி ஒழுக வேண்டும் குரல் நூற்று ஐம்பத்தி ஐந்து ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து பொருள் தீங்கு செய்தவரைப் பேருக்காமல் வருத்தினவரை உலகுத்தார் ஒரு பேருளாக மதியார் ஆனால் பேருத்தவரைப் பேண் போல் மனத்துள் வைத்து மதிப்பர் குரல் நூற்று ஐம்பத்தி ஆறு ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்று துணையும் புகழ் பொருள் தீங்கு செய்தவரைப் பேருக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே பேருத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு குரல் நூற்று ஐம்பத்தி ஏழு திறனல்ல தற்பீர செய்யினும் நோனுந்து அறநல்ல செய்யாமை நன்று பொருள் தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நியாந்து அறம் அல்லாதவைகளை செய்யாதிருத்தல் நல்லது குறள் நூற்று ஐம்பத்தி எட்டு மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்றுவிடல் பொருள் செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய பயாருமை பண்பினால் பாரித்து வென்றுவிட வேண்டும் குரல் நூற்று ஐம்பத்தி ஒன்பது துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோக்கீர்பவர் பொருள் வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கேடுஞ்சார்களைப் பார்த்து கேள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர் குரல் நூற்று அறுபது உண்ணாது நோற்பார் பெரியர் பிற சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் பொருள் உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சாலும் கேடுஞ்சாற்களைப் பயார்ப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர் தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா அப்பத்தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்ச லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க